எல்லாத்துக்கும் இளமை தோற்றத்தோட இருக்கணுங்கிறதுல எல்லாத்துக்குமே ஒரு ஆசை இருக்கும். அப்போ வயதானாலும் இளமையாக இருக்கணும் அப்படிங்கிறதுல இந்த வயது அப்படிங்கிறதுல ரெண்டு விஷயமான வயது இருக்குங்க. கிரானாலஜிக்கல் ஏஜ், அதாவது நம்ம காலண்டர் படி பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டாயிரத்தில் பிறந்தா இப்போ இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படின்னா இருபத்தஞ்சு வயசு, இது வந்து கேலண்டர் ஏஜ், அதான் கிரானாலஜிக்கல் ஏஜ்னு சொல்லுவாங்க. இன்னொன்று இருக்குங்க பயாலஜிக்கல் ஏஜ்னு சொல்லுவாங்க. பயாலஜின்னு என்ன? உயிர். அப்போ இந்த பயாலஜிக்கல் ஏஜை கண்டுபிடிக்கிறதுக்கு நமக்கு ஒரு டெஸ்ட் எல்லாம் இருக்குது. இன்னைக்கு செம்பவள பானம் எப்படி நம்ம கொடுத்து இவ்வளோ பேத்துக்கு இவ்வளோ ரிசல்ட் வருதோ, இதுல கண்டிப்பா இந்த ரிசல்ட் வர்றதுக்கு காரணமா நான் நினைக்கிறது இந்த பயாலஜிக்கல் ஏஜ் வந்து உங்களுக்கு ரிவர்ஸ் ஆகுது, அதன் மூலியமா நமக்கு ரிசல்ட் வருது அப்படிங்கிறத நான் எனக்கு bio product, bio health product. இதை செக் பண்ணணும்னா சென்னையில் ஐஓ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெல்னஸ் சென்டர் இருக்கு. Doctor Sivasankaran sir, Aircel founder அவர் தான். அவர் வந்து ஸ்கேனிங்ல அந்த பயாலஜிக்கல் ஏஜ் செக் பண்ணி கொடுக்குறாங்க. அந்த சென்டர்ல நீங்க செக் பண்ணிக்கோங்க. ஒன் இயர் நம்ம எஸ்என்பியை கண்டினியூவா எடுக்கிறீங்க, உங்க பயாலஜிக்கல் ஏஜ் ரிவர்ஸ் ஆகுது நீங்க கண் கூட பார்க்கலாம். சேலஞ்ச்.